அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலி. மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்ணீ. புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே, புகும் தருணம் இதுவே, புகும் தருணம் இதுவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளல் பெருமான் அவர்கள் இறைவனை கண்டவர். அந்த இறைவனுக்கு பெயர் சூட்டியவர் வள்ளலார்.
அந்த இறைவன்தான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்றும் இயற்கை உண்மை கடவுளாகும். ஏன் அருட்பெருஞ்சோதியை வள்ளல் பெருமான் அறிமுகப்படுத்துகிறார் என்றால், இந்த அண்டகோடிகளெல்லாம் படைத்தவர் ஒரே ஒரு கடவுள், அவர்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். படைத்தது மட்டுமல்ல, இந்த உலகத்தை படைத்து காத்து பக்குவம் வருவித்து துருசு நீத்துவித்து வாழ்வித்து எல்லா வகையிலும் பாதுகாக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்பவர். மனித பிறப்பு என்பது உயர்ந்த பிறப்பு. இந்த உயர்ந்த பிறப்பிலே மனிதன் வாழ்ந்து வாழ்ந்து இறந்து இறந்து அழிந்து போவதற்காக கிடைக்கப்பட்ட பிறப்பு அல்ல. இந்த உயர்ந்த அறிவு பெற்ற மனித பிறப்பானது இயற்கை உண்மை கடவுளை தொடர்பு கொண்டு அருளை பெற்று மரணத்தை வென்று எல்லா வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடன் கலந்து பேரின்ப சித்தி பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதே மனித குலத்திற்கிட்ட கட்டளையாகும். ஆனால் மனித குலமானது ஜாதி சமய மதங்களின் பெயரால் பல கடவுள்களை வணங்கி பல கற்பனை கதாபாத்திரங்களை வணங்கி இயற்கை உண்மை கடவுளை தொடர்பு கொள்ளாமல் செயற்கையான கடவுள்களை தொடர்பு கொண்டு அழிந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் வள்ளல் பெருமான் அவர்கள் இயற்கை உண்மை கடவுளை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இயற்கை உண்மை கடவுள் என்பது மனிதரால் தோற்றுவிக்கப்பட்ட கடவுள் அல்ல. அது இயற்கையில் என்றும் நிரந்தரமானது, அழிவில்லாதது, அருளை வழங்கக்கூடியது. அந்த இறைவன்தான் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவரை எப்படி தொடர்பு கொள்வது, அக்கடவுளிடத்திலிருந்து எவ்வாறு அருளை பெற வேண்டும் என்பதை அருள்நெறி என்ற தலைப்பிலே திருவருட்பாவிலே உரைநடை பகுதியிலே மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார் வள்ளல் பெருமான் அவர்கள். அதை நாம் சற்று சிந்தித்து பதிவு செய்து அதன்படி வாழ்ந்து அருளை பெறுவோம். வள்ளலார் சொல்லியதை அப்படியே நான் இப்பொழுது உங்களுக்கு பதிவு செய்கிறேன். கடவுளது திருவருளை எவ்வாறு பெறக்கூடும்? கேள்வியை கேட்டு பதில் அவரே சொல்கிறார். கடவுளது திருவருளை எவ்வாறு பெறக்கூடும்? அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆதலால் சிறு வெளிச்சத்தை கொண்டு பெருவெளிச்சத்தை பெறுவது போல் சிறிய தயவாகிய ஜீவ தயவை கொண்டு பெருந்தயவாகிய கடவுள் அருளை பெற வேண்டும். அடுத்ததாக சொல்லுகிறார், அக்கடவுள் தயவாகிய அருள் எத்தன்மை உடையது? நமது ஆன்ம அறிவாகிய புத்தி தத்துவத்தினுக்கு நன்மை தீமையை விளக்கி காட்டுவதாயும் வேதாகம கலைகளை கொண்டு நன்மையாதிகளை விதிப்பதாயும் அறிபவர்களின் தரத்திற்கு ஒத்ததாயும் அறிபவர்கள் எந்த வஸ்துவை அறிகின்றார்களோ அந்த வண்ணமாய் உள்ளது. அத்தன்மையான அருள் பிண்ட அண்டத்தில் இவ்வண்ணமாய் விளங்குகிறது. காண்பார் காணுமிடம் காணப்படுமிடம், அறிவார் அறியுமிடம் அறியப்படுமிடம், தூண்டுவார் தூண்டுமிடம் தூண்டப்படுமிடம், சுவைப்பார் சுவைக்குமிடம் சுவைக்கப்படுமிடம், அனுபவிப்பார் அனுபவிக்கவிடம் அனுபவிக்கப்படுமிடம், கருதுவார் கருதுமிடம் கருதப்படுமிடம், முகருவார் முகருமிடம் முகரப்படுமிடம், கேட்பார் கேட்குமிடம் கேட்கப்படுமிடம் முதலியவாக விளங்குகிறது. இவ்வண்ணம் விளங்கும் அருளை நாம் பெறுவதற்கு உபாயம் என்ன? புத்தி தத்துவத்தால் நன்மை தீமையை விசாரித்து நன்மையே உருவாய் விளங்கும் பெரியாரை துணை கொண்டு அவரால் கட்டளையிடும் திருப்பணியை கை கொண்டு இடையறாது செய்யின் அவ்வருளை பெறலாம். நன்மை தீமை எவை என்பவை யாவை? நன்மை தீமை என்பவை புண்ணியம் பாவம். புண்ணியம் என்பது ஆரம்பத்தில் செய்வதற்கும் அனுபவிப்பதற்கும் முயற்சிப்பதற்கும் துக்கமாயும் பின் சுகமாயும் விளங்கும். பாவம் என்பது ஆரம்பத்தில் சுகமாயும் பின் துக்கமாயும் இருக்கும். புண்ணிய பாவங்கள் நம்மை எவ்வாறு அடைகின்றன?
மனம், வாக்கு, காயம் என்னும் மூன்றினாலும் அடையும். மேலும் மனதினிடத்தில் நால்வகையும், வாக்கினிடத்தில் நால்வகையும், சரீரத்தினிடத்தில் நால்வகையுமாக 12 வகையாய் நம்மை அடையும். அவை யாவன? பாவங்கள் என்பது மனத்தினால் செய்யக்கூடியது. முதலில் பரதாரகமனம் பண்ண நினைத்தல், அந்நியருடைய சொத்தை கிரகிக்க நினைத்தல், அந்நியருக்கு தீங்கு செய்ய நினைத்தல், முடியாத காரியங்களை நினைத்து அக்காரியம் அந்நியர்களுக்கு முடிந்ததை நினைத்து பொறாமை அடைதல், இவை நான்கும் மனத்தினால் செய்யும் பாவங்கள். வாக்கினால் செய்யும் பாவங்கள் பொய் சொல்லல், கோல் சொல்லல், புறங்கூறல், வீணுக்கழுதல், இவை நான்கும் வாக்கினால் உண்டாகும் பாவங்கள். தேகத்தினால் உண்டாவது, தேகத்தினால் பிறர் மனைவியை தழுவுதல், புசிக்கத்தகாத வேத விரோத ஆகாரங்களை புசித்தல், அந்நியர்களுக்கு இம்சை செய்தல், தீங்கு செய்கின்றவர்களை தடுக்காமல் அவர்களுக்கு உபகாரம் செய்தல், இந்நான்கும் தேகத்தால் உண்டாகும் பாவங்கள். இவை போன்றவையை தவிர்த்து மனத்தினால் என்ன செய்யணும்? அந்நியர்களுக்கு நன்மை உண்டாக நினைத்தல், பொறாமை அடையாதிருத்தல், அந்நியர் சொத்தை தனதாக்காக நினைத்தல், தனது மனைவி தவிர அந்நியமான பெண்களை தாய், சகோதரி முதலியவர்களாக சிந்தித்தல், இவை நான்கும் மனத்தால் வரும் புண்ணியங்கள். வாக்கினால் வரக்கூடிய புண்ணியம் பொய் சொல்லாமை, கோல் சொல்லாமை, இன்சொல்லாடல், தோத்திரம் செய்தல், இவை நான்கும் வாக்கினால் உண்டாகும் புண்ணியங்கள். காயத்தினால், அதாவது உடம்பால் அந்நியர்களுக்கு தீண்டு உண்டாகும் காலத்தில் அதை விளக்கல் முதலான நன்மையான கிருத்தியங்களெல்லாம் தேகத்தால் உண்டாகும் புண்ணியங்கள். அறிந்து செய்த பாவங்களும் அறியாத செய்த பாவங்களும் எவ்வாறு நீங்கும்? அறிந்து பாவங்கள் செய்த பின் தனக்கு பாவம் செய்ததாக எவ்வகையிலாவது தெரிந்த பின் நாம் பாவச் செய்கையை முன்னேமே தெரிந்தும் மோகத்தாலும் மறதியாலும் அபிமானத்தாலும் அகங்காரத்தாலும் செல்வ செருக்காலும் தாட்சண்ய உடன்பாட்டாலும் உணவு பற்றியும் புகழ் பற்றியும் வழக்கம் பற்றியும் செய்துவிட்டோமே என்று பச்சாவப்பட்டு பெரியோர்களை அடித்து அவர்களால் நியமனம் செய்யப்படும் பிராச்சித்தங்களை கைக்கொண்டு அவ்வண்ணம் இச்சரீரத்தை தவத்தாலும் விரதத்தாலும் இளைக்கச் செய்வதுமன்றி யாத்திராதி மேற்கொண்டு புண்ணிய ஸ்தலங்களில் சென்று வசித்து இயன்ற அளவில் அன்னவிரயம் செய்தால் நீங்கும். மேலும் சக்தி அற்றவர்களாயும் வார்த்திவர்களாயும் உள்ளவர்கள் மகான்களுக்கு தொண்டு செய்தால் நீங்கும். மகான்கள் நேரிடாத பட்சத்தில் பச்சாபத்துடன் பாவ காரியங்களை செய்யாமலும் பாவிகளுடைய கூட்டத்தில் பழகாமலும் திருவருளை சிந்தித்து அவர்கள் தரத்திற்கு ஒத்த தெய்வங்களை சிந்தித்து கொண்டிருந்தால் நீங்கும். அறியாத பாவங்கள் யாவெனில் நடக்கும் காலத்திலும் நீராடும் காலத்திலும் சயன காலத்திலும் தனக்கு தோன்றாமல் நேரிடும் பாவங்களாகும். இது அன்றி அவை மனதிற்கு புலப்படாமலும் உண்டாகும். இவைகள் யாவும் தினம் செய்யும் தவத்தாலும் ஜபத்தாலும் பாராயணத்தாலும் ஸ்தோத்திரத்தாலும் விருந்து உபசரித்தலாலும் தெய்வம் பெறாமலும் நீங்கும். பிராச்சத்தம் முதலியவைகள் செய்யாவிட்டால் பாவங்களால் அடையும் கதி என்ன? மனத்தால் செய்யும் பாவங்களுக்கு சண்டாலாதி சரீரம் உண்டாகும். வாக்கால் செய்த பாவங்களுக்கு மிருக முதலான சரீரம் உண்டாகும். தேகத்தால் செய்யும் பாவங்களுக்கு மரம் முதலான சரீரம் உண்டாகும். வேதாந்திகள் பாவ முதலிய கருமங்களும் புண்ணிய முதலிய ஏதுக்களும் தமக்கு இல்லை, நாம் சர்வசாட்சி என்கிறார்களே, அது என்ன? தேக வாசனை, இந்திரிய வாசனை, கரண வாசனை, பிராணவாயுவின் செயற்கையால் உண்டாகும் வேறுபாடு முதலிய நன்மைகளில் சலிப்பற்று ஆகாரம், நித்திரை, பயம் முதலியவைகளில் தாம் சலித்தும் சோர்ந்தும் திடுக்கிட்டும் இல்லாமல் நிவாத தீபம் போல் விளங்கும் ஜீவன் முக்தர்கள் சமூகத்தில் பாவகிருத்தியங்கள் நடவாது. புண்ணியங்களும் பிரயோஜனம் பற்றி செய்யார்கள் என்னும் பொன்னும் ஓடும் சரியாக காண்பார்கள். அத்தன்மையுடைய நித்திய முத்த சுத்த ஞானதேக சித்தர்கட்கு பாவ புண்ணியம் இல்லை என்று அவர்கள் சொல்ல வேண்டியதில்லை, நமக்கே தெரியும். மேலும் அவர்கள் இந்த பௌதிக சரீரத்தில் வசித்தாலும் சரீரமாகிய தத்துவ தாத்வீகங்கள் இப்போது நமக்கு அசுத்த தேகமாயும் அசுத்த பொறியாயும் அசுத்த கரணமாயும் அசுத்த அனுபவமாயும் அசுத்த அறிவாயும் இருப்பது போல் இராது. தத்தப்படத்தை போல் காரியத்தில் இளதாயும் காரணத்தில் உளதாயும் அறிவே வடிவாய் அறிவே பொறியாய் அறிவே மனமாய் அறிவே அழகாய் அறிவே உருவாய் அறிவே உணர்வாய் அறிவே அனுபவமாய் அறிவே அறிவாய் விளங்கும். இது எல்லாமே சாதாரணமாக உலக வாழ்க்கையிலே வாழக்கூடிய அன்பர்களுக்கு வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அருள்நெறி. அதே நேரத்தில் சுத்த சன்மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய அன்பர்கள் அருளை பெறுவதற்கு ஒழுக்கங்கள் முக்கியமானது என்று வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்லுகிறார்கள். அந்த ஒழுக்கங்கள் யாவை எனில், மனிதனுடைய உடம்பிலே 4 பிரிவுகளாக இருக்கிறது. அது இந்திரியம், கரணம், ஜீவன், ஆன்மா என்ற 4 பிரிவுகள். இந்த 4 பிரிவுகளுக்கும் 4 ஒழுக்கங்கள் என்று பெயர் வைத்தார் வள்ளலார். அதில் ஒன்று இந்திரியங்களால் செய்யக்கூடியது இந்திரிய ஒழுக்கம், கரணங்களால் செய்யக்கூடியது கரண ஒழுக்கம், ஜீவனால் செய்யக்கூடியது ஜீவ ஒழுக்கம், ஆன்மாவால் செய்யக்கூடியது ஆன்ம ஒழுக்கம். அந்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம் என்று அதற்கு பெயர் சூட்டுகிறார். அதனால்தான் வள்ளல் பெருமான் அவர்கள் நாம் பெறும் புருஷார்த்தங்கள் 4 என்று மிக தெளிவாக சொல்லுகிறார். அதிலே முதலிலே சாகா கல்வி, ரெண்டாவது தத்துவ நிகிரகம் செய்தல், மூன்றாவது ஏம சித்தி, நான்காவது கடவுள் நிலையறிந்த மயமாதல். இது நான்கு முக்கியமானது. இதை 4 நாம் அடைவதற்கு என்ன தேவை என்றால் ஒழுக்கம் 4 தேவை என்று சொல்லுகிறார். அந்த ஒழுக்கம்தான் ஒன்று இந்திரிய ஒழுக்கம், 2 கரண ஒழுக்கம், 3 ஜீவ ஒழுக்கம், 4 ஆன்ம ஒழுக்கம். அதிலே முதல் இந்திரிய ஒழுக்கம் என்பது கொடியில் சொல் செவி புகாது நாத முதலிய தோத்திரங்களை கேட்டல், அசுத்த பரிசமில்லாது தயாவண்ணமாக பரிசித்தல், 3 குரூரமாக பாராதிருத்தல், ருசி விரும்பாதிருத்தல், சுகந்தம் விரும்பாதிருத்தல், இன்சொல்லாடல், பொய் சொல்லாதிருத்தல், ஜீவஹிம்சை நேரிடும் காலத்தில் எவ்வித தந்திரத்தினாலாவது தடை செய்தல், பெரியோர்கள் எழுந்தருளி இருக்கும் இடங்களுக்கு செல்லுதல், ஜீவ உபகார நிமித்தம் சாதுக்கள் வாசத்தலங்களிலும் திவ்ய திருப்படிகளும் சஞ்சரித்தல், நன்முயற்சியில் கொடுத்தல் எடுத்தலாதி செய்தல், மித ஆகாரம் செய்தல், மித போகம் செய்தல், மலஜல உபாதிகளை அக்கிரம அதிக்கிரமமின்றி கிரமத்தில் நிற்க செய்வித்தல், காலபேதத்தாலும் உஷ்ண ஆபாத்ததாலும் தடை நேர்ந்தால் ஒசிதி வகைகளாலும் பௌதிக மூலங்களாலும் சரபேத அஸ்த பரித சந்திரத்தாலும் மூலாங்க பிரணவ தியான சங்கற்பத்தாலும் தடை தவிர்த்து கொள்ளல். மந்ததரம் சுக்கிலத்தை அக்கிரம அதிகிரமத்தில் விடாது நிற்றல். தீவிரதரம் எவ்வகையிலும் சுக்கிலம் வெளிப்படாமல் நிறுத்தல். இடைவிடாது கோஷத்தை கவசத்தால் மறைத்தல். இதுபோல் உச்சி மார்பு முதலிய அங்கங்களையும் மறைத்தல். சஞ்சரிக்கும் காலத்தில் காலில் கவசம் தரித்தல். அழுக்காடை உடுக்காதிருத்தல் முதலியன இந்திரிய ஒழுக்கங்களாகும். அடுத்ததாக கரண ஒழுக்கம்.
மனதை சிற்றவையிடத்தே நிறுத்துதல் முதலிய புருவ மத்தியில் நிற்கச் செய்தல். அதாவது நம்மளுடைய மனத்தை எங்கே கொண்டு போய் நிறுத்தணும்? சிற்றவையிடத்தே நிறுத்தல், புருவ மத்தியில் நிற்கச் செய்தல், துர்விஷயத்தை பற்றாது இருக்கச் செய்தல், பிறர் குற்றம் விசாரியாதிருத்தல், பிறர் மீது கோபியாதிருத்தல், தன்னை மதியாதிருத்தல், ராகாதி நீக்கி இயற்கை தத்துவமயமாதல், தனது தத்துவங்களை அக்கிரமத்தில் செல்லாது கண்டித்தல் முதலியன கரண ஒழுக்கமாகும். ஜீவ ஒழுக்கம். ஆண்மக்கள் பெண்மக்கள் முதலிய யாவர்களிடத்திலும் ஜாதி, சமயம், மதம், ஆசிரமம், சூத்திரம், கோத்திரம், குலம், சாஸ்திரம், சம்பந்தம், தேசமார்க்கம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் பேதம் நீங்கி எல்லவரும் தம்மவர்களாய் சமத்தில் கொள்ளுவதே ஜீவ ஒழுக்கமாகும். அடுத்தது ஆன்ம ஒழுக்கம். யானை முதல் எறும்பு வரை தோன்றிய சரீரங்களில் உள்ள ஆன்மாவை திருச்சபையாகவும் அதன் உள்ளொளியை பதியாகவும் யாதும் நீக்கமறக் கண்டு எவ்விடத்தும் பேதமற்று எல்லாம் தானாக நிற்றல் ஆன்ம ஒழுக்கமாகும். இவ்வண்ணம் நின்றால் மேற்குறித்த அரும் புருஷார்த்தங்கள் கைகூடும் என்று மிக தெளிவாக சொல்லுகிறார். அதில் ஒருமை என்பது தனது அறிவு ஒழுக்கம் ஒத்த இடத்தில் தானே கூடும், மற்ற இடத்தில் தன்னால் இதரர்களுக்கு இம்சை செல்லாது அவர்கள் செய்யணும் தான் சகித்து அடங்கி நிற்பது. இவையெல்லாம் ஆன்ம ஒழுக்கத்தினுடைய அடிப்படையிலே விளங்குகிற விளக்கமாக நமக்கு பதிவு செய்கிறார். நாம் எப்படி நம் வள்ளலாருடைய வழியிலே கடைபிடிக்க வேண்டும் என்றால் பேசிக் அடிப்படையானது ஒழுக்கம். அந்த ஒழுக்கம்தான் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்று வள்ளல் பெருமான் மிக தெளிவாக சொல்லுகிறார். இதை யார் ஒருவர் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய அருள் நிச்சயமாக, கண்டிப்பாக, சத்தியமாக கிடைக்கும். இது அல்லாது அவரவர்கள் அவரவர்களுக்கு தெரிந்த தெய்வங்களை வழிபட்டு கொண்டு எங்கெங்கோ சென்று தியானம், யோகம், தவம் முதலியவைகளை கடைபிடித்து தடுமாற்றம் அடைந்து இறுதியிலே மரணம் அடைவது சுத்த சன்மார்க்க ஒழுக்கத்திற்கு முக்கியமானதல்ல. ஆனால்தான் வள்ளல் பெருமான் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறார், ஒழுக்கம், ஒழுக்கம், ஒழுக்கம். அந்த ஒழுக்கம்தான் உடம்பில் இருக்கக்கூடிய கருவிகரணங்களை பக்குவப்படுத்தி அதை தன்வசமாக்கி இறைவனோடு சேர்ந்து இறைவனுடைய அருளை பெற்று மரணமிலா பெருவாழ் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.